வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது மிகப்பெரிய அதிசயக்கல் கோலாபாதை. வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் மிகப்பெரிய அதிசயக்கல் கோலாபாதை தற்செயலாக சிக்கிய வரலாற்று பொக்கிஷம். இந்திய தொல்வியல் துறையில் ஒரு மாபெரும் மைல்கல்லாக மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூரில் உள்ள போராமணி புல்வெளி பகுதியில் இதுவரை இல்லாத வகையில் மிகப்பெரிய வட்ட வடிவக்கல் கற்பாதையை கண்டறியப்பட்டு உள்ளது. வனவிலங்குகளை தேடி சென்ற இடத்தில் வரலாற்றை மாற்றக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பொக்கிஷம் சிக்கினால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஆச்சரியம் தாங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சோலாப்பூரில் உள்ள போராமணி புல்வெளி பகுதியில் நிகழ்ந்திருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ கல் கோலாப்பாதை இங்கு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இடத்தை தொல்வியல் துறையினர் தேடி சென்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த பகுதியில் உள்ள காணா மயில்கள் மற்றும் ஓநாய்களை கண்காணித்துக் கொண்டிருந்த வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் தான் உயரமான புற்களுக்கு நடுவே விசித்திரமான முறையில் கற்கள் அடுக்கப்பட்டு இருப்பதை முதல் முதலில் கவனித்தனர். பிறகு தொல்வியல் துறை நிபுணர்கள் வந்து பார்த்தபோதுதான் அது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்று அதிசயம் என்பது தெரிய வந்தது. இதுவரை இந்தியாவில் கண்டறியப்பட்ட கோலாப்பாதையிலே இதுதான் மிகப்பெரிய, சுமார் ஐம்பது அடிக்கு ஐம்பது அடி பரப்பளவில் பதினைந்து வட்ட பகுதிகளாக கொண்டு மிக துல்லியமாக இது செதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்ட மிகப்பெரிய கோலாப்பாதை சதுர வடிவிலானது. ஆனால் இவ்வளவு பெரிய வட்ட வடிவ அமைப்பு இந்தியாவின் இதுவே முதல் முறை. யார் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள்? தொல்வியல் நிபுணர்கள் கணக்கின்படி இது பண்டைய இந்தியாவின் சாதா வாகன வம்சத்தின் காலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இதன் வடிவம் பண்டைய ரோமானிய நாணயத்தில் உள்ள சித்தர்களை ஒத்திருக்கிறது. இதனால் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவின் மேற்கு கடற்கரை வழியாக உள்ள இந்த ரோமானிய வணிகர்களுக்கு வழி தவறாமல் இருக்க திசை காட்டி அடையாளமாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இது அந்த காலத்திலே இந்தியா மற்றும் ரோம் நாடுகளுக்கு இடையே இருந்த வலுவான வர்த்தக தொடர்புக்கு சான்றாகவும் திகழ்கிறது. ஏன் இது மிராக்கல்? இயற்கை சீற்றங்கள், மனித தலையீடுகள் என அனைத்தையும் தாண்டி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு திறந்த புல்வெளி பகுதியில் இந்த கல் சிதையாமல் தப்பித்து பிழைத்து ஒரு அதிசயம் தானங்க. பண்டைய இந்தியா வணிகர்களின் அறிவாற்றலையும் நுணுக்கமான நகரமைப்பையும் இந்த ரோ போராமணி கோலப்பாதை உலகிற்கு பறைசாற்றுகிறது.